ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு என்ன செஞ்சுருக்கோன்னு பார்ப்போம். கொஞ்சம் கோல்டு உடம்பு முடியாமல் இருக்கிறதுனால ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்சு தான். ஏன்னா கோல்டாக இருக்கப்போ நார்மலாக உங்களுக்கு தெரியும் வாயெல்லாம் கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கி நல்லா சூப்பராக கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு பூண்டு நிறைய உரித்து போட்டு கொஞ்சம் காரக்குழம்பு வச்சுருக்கோம். அடுத்தது சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. எப்பொழுதுமே ஒர்க்கிங் டேயில் நம்ம குக்கர்லேயே வச்சு செய்கிறதுனால எப்போ லீவு நாள்லாம் வருதோ அப்போயெல்லாம் நம்ம சாதம் வடித்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு, ஏன்னா ஒர்க்கிங் டேயில் காலையில் அந்தளவுக்கு டக்குன்னு சாதம் வடிச்சிட்ருக்க நேரம் டைம் ரொம்ப பத்தாது. பையனுக்கு ஹஸ்பண்டுக்குன்னு தனித்தனியாக நிறைய சாப்பாடு செய்கிற மாதிரி இருக்கிறதுனால ஒர்க்கிங் டே தவிர லீவு நாள் எது வந்தாலும் நம்ம வடித்து சாப்பிடலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சாதம் ரெடி ஆயிடுச்சு, இனி வடிக்க வேண்டியது தான். சைடிஷ் இன்றைக்கி பார்த்தீங்க ரொம்ப சிம்பிளாக முடியாததுனால எதுவுமே சைடிஷ் செய்யலை. வத்தலும் அப்பளம் மட்டும் இன்றைக்கி பொரிச்சாச்சு. அது போதும்னு சொன்னதுனால, ஏன்னா இன்னும் காய்கறியும் விட முடியாதனால காய்கறி எதுவும் வாங்காததுனால வெறும் வத்தலும் அப்பளம் பொரிச்சிட்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துவையல் மட்டும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம் அப்படின்னு. தே துவையல் அரைச்சி சாப்பிட்றப்ப சளிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி துவையல் தான் அரைக்க போகிறேன். துவையலும் அப்பளமும் வச்சு நல்லா காரக்குழம்பு சூப்பரான ஒரு சமையலாக இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டான சாப்பாடாக இன்றைக்கி நம்ம செய்கிறோம். இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.